வணக்கம் நண்பர்களே! எவ்வளவு சாப்பிட்டாலும் உடல் எடை கூடவே கூடாதான்னு கவலைப்படுறீங்களா? ஒல்லியா இருக்கிறதுனால உங்களை கலாய்க்கிற மாதிரி பேசுறாங்களா? அப்படின்னா கவலைப்படாதீங்க. இந்த வீடியோல மருந்து இல்லாம, பவுடர் எதுவுமே இல்லாம, ஜிம்முக்கும் போகாம இயற்கையான உணவுகள் மூலமாவே உடல் எடையை எப்படி ஆரோக்கியமா அதிகரிக்கலாம்னு முழுசா பார்க்க போறோம். இந்த வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்க. ரொம்ப முக்கியமான டிப்ஸும் இருக்கு. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. உடல் எடை ஏன் கூடவே கூடலைன்னு நிறைய பேருக்கு இது டவுட் இருக்கு. நான் நல்லா தான் சாப்பிடுறேன், ஆனா வெயிட் மட்டும் கூடலையேன்னு நினைக்கிறீங்களா? இதுக்கான முக்கியமான காரணங்களை பார்ப்போம். கலோரிஸ் வந்து கம்மியா இருக்கிற ஃபுட்டை வந்து சாப்பிடுறது, புரோட்டீன், ஹெல்த்தி ஃபேட் இல்லாத டயட்டை சாப்பிடுறது, ஜீரண சக்தி குறைவா இருக்கிறது, மன அழுத்தம், அதிகமான ஸ்ட்ரெஸ், சரியா தூங்காம இருக்கிறது, அதிகமான மெட்டபாலிசம், அதாவது உடம்பு சீக்கிரமா எனர்ஜியை வந்து பேர்ன் பண்றது, இது எல்லாம் தான் காரணமா இருக்கும். இதுக்கான தீர்வை பத்தி பார்ப்போம். சரியான உணவை சரியான அளவுல சரியான நேரத்துல சாப்பிடுங்க. weight gain செய்ய அடிப்படையா இருக்கிறத பார்ப்போம். உடல் எடை அதிகரிக்க முதல்ல இந்த 3 விஷயமும் அவசியம். உடம்புக்கு தேவையானதை விட அதிகமான கலோரிஸ் வந்து நீங்க எடுத்துக்கிறணும். புரோட்டீன் வந்து அதிகமா சாப்பிட்டா மசில்ஸ் வந்து க்ரோத் ஆகும். ஹெல்த்தி ஃபேட் சாப்பிட்டா வெயிட்டும் ஹெல்த்தியா கூடும். இப்ப அந்த பெஸ்ட் ஃபுட்ஸ் என்னன்னு ஒண்ணு ஒண்ணா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வாழைப்பழத்தை பாலோட கலந்து சாப்பிடலாம். வெயிட் கெயினுக்கு மோஸ்ட் பாப்புலரான எஃபெக்டிவ் காம்போ இதுதான். எப்படி சாப்பிடணும்னு பார்ப்போம். இதை எப்படி சாப்பிடணும்னா 2 பெரிய வாழைப்பழத்தை ஒரு கிளாஸ் பாலோட சேர்த்து சாப்பிடலாம். இதுல கார்போஹைட்ரேட், நேச்சுரல் சுகர், கலோரிஸ் வந்து நிறைய இருக்கு. இதை எப்படி சாப்பிடலாம்னா காலையில ஃபுட்டுக்கு பின்னாடி நீங்க சாப்பிடலாம். இல்லைன்னா ஒர்க் அவுட் பண்ணிட்டு கூட சாப்பிடலாம். தொடர்ந்து நீங்க 30 நாள் சாப்பிட்டீங்கன்னா நல்ல மாற்றம் வந்து கண்டிப்பா தெரியும். அடுத்ததா நிலக்கடலை. ஒல்லியானவங்களுக்கு ஒரு சூப்பர் ஃபுட்டுன்னு சொல்லலாம். இதுல ஹெல்த்தி ஃபேட்ஸும் புரோட்டீனும் அதிகமா இருக்கு. மசில்ஸுக்கும் வெயிட்டுக்கும் ரெண்டுக்குமே இது ஹெல்ப் பண்ணும். எப்படி சாப்பிடலாம்னா நிலக்கடலைய வறுத்து சாப்பிடலாம். இல்லைன்னா பீனட் பட்டர், இல்ல நிலக்கடலையை வந்து நீங்க சட்னியா கூட செஞ்சு சாப்பிடலாம். தினமும் ஒரு கைப்பிடி அளவு போதும். அடுத்ததா சாதத்துல நெய் கலந்து சாப்பிடலாம். நெய்ய ஹெல்த்தி ஃபேட்ல கிங்குன்னு சொல்லலாம். சாதத்துல 1ல இருந்து 2 ஸ்பூன் நெய் கலந்து சாப்பிட்டா உடலுக்கு சக்தி கிடைக்கும். மெலிஞ்சவங்க சாப்பிடுறது ரொம்பவே நல்லது. மதிய உணவுல தவறாம சேர்த்துக்கோங்க. ஆனா அளவுக்கு அதிகமா சாப்பிட வேண்டாம். அடுத்ததா முட்டையும் பன்னீரும் நீங்க சாப்பிடலாம். மசில்ஸ் வெயிட் இன்க்ரீஸ் ஆக பெஸ்ட் ஃபுட்டு தான். தினமும் 1ல இருந்து 2 முட்டை வரைக்கும் நீங்க சாப்பிடலாம். பாயில் பண்ணி சாப்பிடலாம். இல்லைன்னா ஆம்லெட்டா கூட செஞ்சு சாப்பிடுங்க. முட்டை சாப்பிடாதவங்க பன்னீர் இல்லைன்னா சோயா சக்ஸ் கூட சாப்பிடலாம். புரோட்டீன் இல்லாம வெயிட் வந்து ஹெல்த்தியா இன்க்ரீஸ் ஆகாது. அதனால புரோட்டீன்ஸ் வந்து நீங்க கண்டிப்பா சாப்பிடணும். அடுத்ததா உருளைக்கிழங்கு. இது சிம்பிளான சீப்பான ஃபுட்டு தான். ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஃபுட்டு. உருளைக்கிழங்கை நீங்க பாயில் பண்ணி சாப்பிடலாம். இல்லைன்னா உருளைக்கிழங்க கறியா கூட சமைச்சு சாப்பிடலாம். இதுல ஸ்டார்ச்சும் கார்போஹைட்ரேட்ஸும் அதிகமா இருக்கு. எனர்ஜியும் கூடும், வெயிட்டும் இன்க்ரீஸ் ஆகும். ஒர்க் அவுட் பண்றவங்க கண்டிப்பா சேர்த்துக்கோங்க. அடுத்ததா பேரிச்சம்பழமும் உலர் திராட்சையும் நீங்க சாப்பிடலாம். இத நேச்சுரல் வெயிட் கெய்னர்னு சொல்லலாம். 5 பேரிச்சம்பழம், அடுத்ததா 10ல இருந்து 15 உலர் திராட்சை வரைக்கும் நீங்க எடுத்து நைட்டு தண்ணியில ஊற வச்சு காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடலாம். இப்படி சாப்பிட்டா ரத்த சோகை குறையும், உடல் வலிமை வந்து அதிகரிக்கும். அடுத்ததா டெய்ரி ப்ராடக்ட்ஸ். டெய்ரி ப்ராடக்ட்ஸை வெயிட் கெயின் பூஸ்டர்னு சொல்லலாம். ஃபுல் கிரீம் மில்க்கு, தயிர், பன்னீர் எல்லாமே நீங்க சாப்பிடலாம். இதுல இருக்கிற கால்சியமும் புரோட்டீனும் எலும்பையும் தசைகளையும் வலுவாக்கும். அடுத்ததா ட்ரை ஃப்ரூட்ஸும் சீட்ஸும் சாப்பிடலாம். ட்ரை ஃப்ரூட்ஸும் சீட்ஸும் சாப்பிடுறது வெயிட் கெயினுக்கு பெஸ்டான ஸ்நாக்ஸ் தான். பாதாம், முந்திரி, வால்நட்டு, பூசணி விதைகளை தினமும் நீங்க கம்மியான அளவுல சாப்பிடலாம். ஈவினிங் டைம்ல ஸ்நாக்ஸா கூட எடுத்துக்கலாம். நாம செய்யற முக்கியமான தவறுகளையும் கண்டிப்பா கவனிக்க வேண்டிய விஷயங்களையும் பத்தி பார்ப்போம். ஜங்க் ஃபுட் சாப்பிட்டு weight gain பண்ணாதீங்க. சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், பேக்கரி ஐட்டம்ஸும் அதிகமா வேண்டாம். தினமும் 7ல இருந்து 8 மணி நேரம் கண்டிப்பா நல்லா தூங்கணும். லேசான எக்ஸசைஸ் பண்ணலாம். ஒரு நாளைக்கு 3 தடவை நல்லா சாப்பிடுங்க. தேவைப்பட்டா 2 தடவை ஸ்நாக்ஸும் நீங்க எடுத்துக்கலாம். தண்ணி வந்து நீங்க போதுமான அளவு குடிங்க. உடல் எடை கூடணும்னா ஷார்ட்கட் எதுவும் தேவையில்லை. சரியான உணவை சரியான அளவுல சாப்பிடுங்க. உடல் எடை வந்து கண்டிப்பா கூடும். ஆனா அது வரைக்கும் நீங்க கண்டிப்பா பொறுமையா இருக்கணும். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஹெல்த் டிப்ஸுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.